வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ சர்பஞ்ச் சீரீஸ் ட்ராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும் சிங்கிள் ஓனர் வண்டிங்க இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குதுங்க டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலுமே பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹோக்பட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது டிஎன் ஐம்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி பார்த்திங்கன்னா சேரோடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்க நண்பர்கள் யாராவது மகேந்திரா டிஐ சர்பஞ்ச் சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்